சொல்லுலகத்திற்கு என் அன்பான வரவேற்புகள். இன்றைய சொல் கணவாய். இதனுடைய பொருள் மலைகளுக்கிடையே உள்ள சிறு வழி. மொழிபெயர்ப்பு narrow pass between hills. சொல்லின் மெய் உயிர் இயைவு இக் கூட்டல் அ க, இன் கூட்டல் அ ந, இவ் கூட்டல் ஆ வ இ எல்லாம் சேர்ந்து கணவாய் என சொல் வர மொத்த மாத்திரை அளவு நான்கு புள்ளி ஐந்து. சொல்லின் சூழலை பார்ப்போம். அந்த பாலத்தின் மேல் நடந்து போக இயலாது. அது மிகவும் குறுகலான பாலம். சுமார் எட்டடி அகலம் கூட இருக்காது. அதுவும் இரண்டு பக்கத்திலும் ஆள் உயரத்துக்கு வேலி அமைக்கப்பட்டு அதற்கு நடுவில் நடப்பவர்களுக்கு இரண்டு மலைகளுக்கிடையே ஒரு குறுகிய கணவாயை கடக்கும் உணர்ச்சி தோன்றும். சொற்பொருள் வளம் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் லெக்சிகான். இலக்கண வகைப்பாடு பெயர்ச்சொல். சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல். திரு மாயாவி எழுத்தாளர் எழுதிய ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியிட்ட சிறுகதையிலிருந்து பெறப்பட்டுள்ளது. காலக்குறிப்பு இரண்டு ஆறுலேருந்து இரண்டு இருபத்தி ஐந்து வரை. நன்றி.